இப்போல்லாம் நீங்கள் போனீங்கன்னா எல்லா இடத்துக்கும் போனாலும் இப்போ புதுசாக ஒரு வியாபார மெத்தட் மாற்றிட்டாங்க, காம்போ மெத்தட்னு மாற்றிட்டாங்க. நீங்கள் போய் ஒன்று வாங்க போனீங்கன்னா கூடவே ஒரு 4-5 ஐட்டம் சேர்த்து, சார் மொத்தமாக வாங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அதை விட விலை கொஞ்சம் தான் ஜாஸ்தி, ஆனால் உங்களுக்கு 5 பொருள் ஒன்றா கிடைக்கும். முந்தையெல்லாம் நம்ம ஹோட்டலுக்கு போனோம்னா இட்லி இல்லை தோசை இல்லை பூரி தனியாக. இப்போ ஒன்று வந்திருக்குது, என்னது? Mini tiffin. Sir mini டிஃபன்னா உங்களுக்கு இட்லி தோசை பூரி கூட கொஞ்சம் காஃபி எல்லாம் வந்துடும். நமக்கு ஒன்று சாப்பிட போனால் நமக்கு இப்போ என்ன ஆயிடுச்சு, பரவாயில்ல சாப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு மொத்தமாக வாங்கிடுறோம். அதே மாதிரி தான் நீங்கள் ஏதாவது ஒன்றை தேடி சபைக்கு வரீங்க, ஆசீர்வாதம், சுகம், விடுதலை, சந்தோஷம், சமாதானம். நான் சொல்கிறேன், இங்கே ஒரு மினி டிஃபன் இருக்கு, நீங்கள் வசனம்ங்கிற மினி டிஃபன் அதை ஆர்டர் கொடுத்துருங்க. எனக்கு நித்திய ஜீவ வசனம் வேணும் ஆண்டவரேன்னு கேளுங்க. இது உள்ளேயே ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம், விடுதலை அத்தனையும் ஒரே காம்போ பேக்கா இருக்கு. நீ என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.